காசாவை பார்க்க முடியவில்லை. கண்ணீருடன் ஐ.நா. உயர் பதவியை ராஜினாமா செய்த மனசாட்சி உள்ள அதிகாரி. உருக்கமான கடிதம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அமைப்பின் நியூயார்க் இயக்குனர் கிரெய்க் மோக்பேர் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மன்ற மனித உரிமை கமிஷனுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் அவர் கூறியிருப்பதாவது: நான் 1980ஆம் ஆண்டே பாலஸ்தீனத்தில் நடக்கும் மனித உரிமை மீறல்களை அங்கு சென்று விசாரித்தவன். 1990ஆம் ஆண்டு காசாவில் தங்கி மனித உரிமை சார்ந்த பல விசாரணைகளை மேற்கொண்டவன். தற்போது காசாவில் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். அவர்களின் வீடுகள், பள்ளிக்கூடங்கள், மசூதிகள், தேவாலயங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. ஆக்கிரமிப்பு ஜெருசலேம் மற்றும் மேற்கு கரையில் வீடுகள் கைப்பற்றப்பட்டு பிறருக்கு இனத்தின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. இஸ்ரேல் ராணுவத்துடன் சேர்ந்து ஆக்கிரமிப்பாளர்கள் பூர்வ குடிகளை தாக்குகின்றனர். நிலம் முழுவதும் இனவெறி நிலவுகிறது. இனப்படுகொலை என்றால் என்ன என்பதை விளக்கும் பாடப்புத்தகமாக காசா உள்ளது. அதனை தடுக்க ஐ.நா. மன்றம் தவறிவிட்டது. நான் மட்டுமல்ல, பல அதிகாரிகள் வேதனையில் இருக்கிறோம். பல இனப்படுகொலைகள் குறித்து இந்த அரங்கில் நாம் விவாதித்திருக்கிறோம். ஆனால் எதற்கும் நம்மால் நீதியை பெற்றுத்தர முடியவில்லை. எனவே இதுவே எனது கடைசி கடிதம் என குறிப்பிட்டு தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் கிரெய்க் மோக்பேர். இனம், மதத்தின் பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக் கொள்பவர்கள் கூட முழுக்க முழுக்க சுயநலத்துடன் செயல்படுவதை பார்க்க முடிகிறது. அதே நேரம் அனைத்து வேறுபாடுகளை கடந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நின்று அதனால் தனக்கு ஏற்படும் இழப்புகளை சகித்துக் கொள்ளும் சில நல்லுள்ளங்கள் இந்த உலகில் இன்னும் மனிதம் வாழ்கிறது என்பதை உணர்த்தி வருகின்றது.